தமிழ்நாட்டில் புதிய முதலீடுகளை செய்வதாக உறுதி அளிக்கவில்லை என foxconn நிறுவனம் விளக்கம் அளித்து இருப்பதன் மூலம் திமுக அரசின் புளுகு அரை நாளில் அம்பலமாகி இருப்பதாக அன்புமணி கடுமையாக சாடியுள்ளார். பாமக தலைவர் அன்புமணி வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் முதலமைச்சர் மு க ஸ்டாலினை foxconn இந்தியா நிறுவனத்தின் பிரதிநிதி ராபர்ட் வூ தலைமை செயலகத்தில் நேற்று சந்தித்து பேசியதாகவும், இந்த சந்திப்பின் போது foxconn நிறுவனம் தமிழ்நாட்டில் பதினைந்தாயிரம் கோடி ரூபாய் முதலீடு செய்ய ஒப்புக்கொண்டிருப்பதாகவும், இதன் மூலம் பதினான்காயிரம் பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும் என தமிழ்நாடு அரசு அறிவித்து இருந்ததாகவும் குறிப்பிட்டுள்ளார். ஆனால் இந்த சந்திப்பின் போது எந்த ஒரு புதிய ஒப்பந்தம் குறித்தும் பேசப்படவோ உறுதியளிக்கப்படவோ இல்லை என foxconn நிறுவனம் விளக்கம் அளித்து இருப்பதாக சுட்டிக்காட்டியுள்ள அன்புமணி, இதன் மூலம் திமுக அரசின் புழுகு அரை நாளில் அம்பலமாகி உள்ளதாக கடுமையாக சாடியுள்ளார். தொழில் முதலீடுகள் தொடர்பாக திமுக அரசு வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும் என வலியுறுத்தியுள்ள அன்புமணி, தவறினால் பாமகவே ஆதாரங்களுடன் இந்த முறைகேட்டை வெளிப்படுத்தும் என எச்சரித்துள்ளார்.